அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. சமீபத்தில் நம்மிடம் வந்த ஒரு பெண் ஜாதகியுடைய கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு திருமணமாகி 10 ஆண்டுகளாக ஆகிறது, எனக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நிகழ்வு தடையாக இருக்கிறது, குழந்தை பாக்கியம் எப்போது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு விரக்தியான ஒரு மனநிலையிலே அவங்களுடைய கேள்வி அமைந்தது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் படித்து வளர்ந்து ஒரு வேலைக்கு செல்கிறோம். வேலைக்கு போனதுக்கு அப்புறமாக எதிர்காலத்தில் நம்முடைய உடல் நலவுற்ற நேரங்களில் ஒரு துணை அப்படிங்கிறது எல்லா மனிதனுக்கும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு துணை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. ஒரு உடல் ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் சரி, இமோஷனல் உணர்வுபூர்வமாகவும் சரி, ஒரு துணை அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கட்டாயமாக தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. அதற்கு பிறகு அவர்களுடைய சந்ததிகளை, அடுத்த தலைமுறைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கடமையும், அதை பொறுப்போடு வளர்க்கக்கூடிய ஒரு கடமையும் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இருக்கிறது. இயற்கை அதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுத்து கடந்த பிறவிகளில், கடந்த காலங்களில் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி, முன்னோருடைய செயல்பாடுகள், இந்த ஜாதகருடைய செயல்பாடுகளுடைய அடிப்படையில் ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பு இந்த இயற்கை கொடுக்கிறது. சில நண்பர்களுக்கு சில கர்ம வினையினுடைய அடிப்படையில், செயல் வினையினுடைய அடிப்படையில் இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நிகழ்வானது காலதாமதமாகவோ அல்லது தடையாகவோ அமைகிறது. இதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தில் கண்டறிந்து அதற்கான ஒரு வழிமுறைகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். சில ஜாதக அமைப்புகளில் மருத்துவ உதவியுடன் பெறக்கூடிய குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கும். ஏன்னா சில ஜாதகங்களில் சில நடைமுறை வாழ்க்கையில் ஒரு தாம்பத்தியம், நேரடியான காமம், அதன் மூலமாக ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. சில நபர்களுடைய ஜாதகங்களில் கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயங்களில் பாதிப்பு இருக்கும்போது, ஒரு ஆணினுடைய பொட்டன்ஷியல் சொல்லக்கூடிய வீரியம் சார்ந்த விஷயங்கள், ஆண்மை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும்போது, பெண்ணினுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான நிகழ்வுகளில் சில பாதிப்புகள் இருக்கும்போது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது அவர்களுக்கு நம்ம மருத்துவ உதவியுடன் கூடிய குழந்தை பாக்கியத்தை பரிந்துரை பண்ணுறோம். அது ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே அமைகிறது. நம்மகிட்ட வந்த ஒரு பெண் ஜாதகருடைய ஜாதகத்தை டிஸ்பிளேல நான் அந்த ஜாதகத்தை போடுறேன். அவங்களுடைய லக்னம் கன்னி லக்னம், ALP லக்னமாக போயிட்டு இருந்துச்சு. உத்தர நட்சத்திரம் 3ஆம் பாதம் அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. பொதுவாக உத்தர நட்சத்திரம் 3ஆம் பாதம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை குறிக்காது. அது ஒரு எதிர்காலத்துக்கான முயற்சியாகத்தான் இருக்கும்.
அப்போது உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் அவர் போயின்னு இருக்குது. லக்னாதிபதி புதன் போய் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போது இவங்களுடைய அழுத்தமே எங்கே இருக்குது, இவங்களுடைய எண்ணங்களே எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், சுகம் அப்படிங்கிறது சரியாக இல்லாதனாலையும் அந்த சுகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு அழுத்தத்தை கொடுப்பது, உடல் சுகம் நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு அழுத்தமான சூழலில் இருக்கிறாங்கன்றது லக்னாதிபதி காமிக்கிறார். நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 12ஆம் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய அந்த சூரிய பகவான் அவங்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக இந்த கன்னிலக்கணம் ஆரம்பித்து 3 வருட காலங்கள் என்ன செஞ்சாலுமே அது ஒரு விரயமான காலகட்டமாக தான் இருக்கும். ஒரு அலைச்சலை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குது. அக்ஷர ஜோதிடப்படுற அனைத்து நண்பர்களுக்குமே இந்த நிகழ்வு தெரியும். அவரும் என்ன பண்றாரு, 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ சுகத்துக்காக விரயம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு, குழந்தைக்காக விரயம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு, பூர்வீகத்திலிருந்து சொந்த ஊர்லேருந்து வெளியில இருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். பாக்கிய தடை. ஏன்னா 9க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பாக்கியமே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் மறைந்து விடுகிறதுன்னு அர்த்தம். கோவிலுக்கு போனால் கூட அல்லது கோவிலுக்கு போய் பரிகாரங்கள் பண்ணா சொன்னால் கூட இவர்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் அது ஏற்படுத்தும். அப்போ ஜாதகர் என்ன பண்ணுவார், உடல் சுகம்ங்கிறது இல்லை, அந்த சுகத்தை தேடக்கூடிய அமைப்புகளை தான் இது ஏற்படுத்தும். 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய கணவனை உறவு கொடுக்கக்கூடிய ஒருமான குரு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில், அதுக்கு 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது, அதாவது 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்திலையும் 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்திலையும் இருக்கிறார் இல்லையா? அப்போ 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்திற்கு குரு உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, சுகமே எங்க சரியான நிலை இல்லை, வீட்டை விட்டு மாறி இருக்கீங்களான்னு கேட்டோம், ஆமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவங்க இருந்த ஊரு வேற, இப்ப இருக்கிற ஊரு வேற. ஜாதகத்துல 2ஆம் இடத்தில் ராகு பகவானும் 8ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறது. இவங்களே என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு சூழ்நிலையினால அல்லது கணவனுடைய வேலை நிமித்தமாக வீடு மாற்றங்கள், இடமாற்றங்களை கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இவங்களுடைய ஜாதகத்துல 2ஆம் இடத்தில் ராகுவும் 8இல் கேதுவும் அமர்ந்திருக்கும் போது உணவு பழக்க வழக்கங்கள்ல சரியான ஒரு அணுகுமுறை இல்லைங்கிறத காமிக்கிறது. ஒன்று, புளிப்பு சார்ந்த உணவுகள் எடுப்பாங்க, உணவு செரிமான பிரச்சனைகள் இருக்கும், உணவு அப்படிங்கிற விஷயத்துல உணவு கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிறத இங்கே காமிக்கிறது. அவங்களும் அதான் சொன்னாங்க, சார் நீங்கள் டயட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் உணவு பழக்க வழக்கங்களை சரி பண்ண சொல்லியிருக்கிறாங்க மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த 3இல் குரு அமரும் போது என்ன ஆகும் அப்படின்னா, எதிர்பாலினத்திற்கு 1 10க்குரியவன் 9ஆம் இடத்தில் வேலைக்காக ஜாதகர் வெளியூர்ல இருப்பார். இந்த பெண்ணுக்கு 3ஆம் இடத்தில் குரு உட்காரும் போது எங்களுக்கு இந்த கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், தைராய்டு சார்ந்த விஷயங்கள்லேயே ஒரு சரியான நிலை இல்லைங்கிறத இங்கே காமிக்குது, ஒரு சமநிலையற்ற தன்மையை காமிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் இவங்களுக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது 5ஆம் அதிபதியாகவே 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் 7க்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதுனால இவர்களுக்குள் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை அப்படிங்கிறதே நோய்வாய்ப்படுகிறது, குழந்தையின் மூலமாக ஜாதகருக்கு பிரச்சனைங்கிறது காமிக்கிறது, பூர்வீகத்தின் மூலமாக பிரச்சனை, குலதெய்வத்தின் மூலமாக ஒரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காமிக்கிறது. அப்போது உங்கள் பாரம்பரியத்திலே சில பிரச்சனைகள் இருக்குதுங்கிறத இங்கே காமிக்கிறது. 7க்கு அது 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி பிரிவை கொடுக்கிறது, தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்கிறத இங்கே காமிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 7ஆம் இடத்திற்கு 3ஆம் அதிபதி வீரியம் சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது அந்த கணவனுடைய வீரியம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. 6ஆம் இடத்திலும் அந்த லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலும் இந்த சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது உணவு பழக்க வழக்கங்களால் தவறான பழக்க வழக்கங்களால் வீரியம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பகவான் 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது 7க்கு அது சரியான அமைப்பில் இல்லைங்கிறத காமிக்கிறதுனாலையும் வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்கே சரியாக இல்லை அப்படிங்கிறது காமிக்கிறது. அப்போ எது பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு 6ஆம் அதிபதி சூரிய பகவான் அவர்களுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பார், 7க்கு 10ஆம் இடத்தில். அப்போது வேலையின் மூலமாக உடல் உஷ்ணங்கிறது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத இங்கே காமிக்குது. அப்போது உணவு பழக்கங்களை சரி பண்ணுங்க. வேலையில் ஹீட்டான வேலைகள், அதாவது ஒரு டிரைவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் உஷ்ணங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால வேலையை எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது அந்த கணவருடைய நிலை அப்படிங்கிறது சரியாக இல்லை. அப்போ இவங்களுக்கு நேரடியாக காமத்தின் மூலமாக இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னா உத்தரநட்சத்திரம் 4ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு நிகழ்காலத்துக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தினாலும் அந்த 6ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி சொல்லிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், கோச்சாரத்தில் சனி பகவான் அங்கே பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு இந்த நாளில், இது ஒரு வாய்ப்பை இவர்களுக்கு ஏற்படுத்தப் போகிறது. ஹஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரும்போது இவர்களுக்கு இந்த காலத்தில் முயற்சி பண்ண ஒரு விஷயம் இவர்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் இவங்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர்களுக்குள் இணக்கமான சூழ்நிலை இருந்தாலும் கூட மருத்துவ உதவியுடன் கூடிய ஒரு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அதை ஆய்வு பண்ணி உங்களுடைய ஜாதகத்தில் என்ன நிகழ்வு இருக்கிறதோ அதற்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இயற்கை உங்களுக்கு சரியாக வழிநடத்தும். இதுபோல் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஜாதகத்துக்கான ஆய்வுகளை பார்க்கும் வரை ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அட்சகபதி ஜோதிட வகுப்பு படிக்கின்ற விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் வருகிற ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி ஜூம் வழியாக பிரம்ம முகூர்த்த வகுப்பு வந்து ஆரம்பமாகிறது. அதில் கலந்து கொள்ள விருப்பக்கூடிய நண்பர்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு ALP அலுவலகத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.